திமுக காங்கிரஸ் கூட்டணி.
rahul gandhi இன்னைக்கு அவரு முடிவெடுக்கணும். அதாவது மாவட்ட செயலாளர்கள் லெவல்ல கூடுறாங்க, கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள். அப்ப ஏதோ ஒரு முடிவு எடுப்பாரு. இப்ப rahul gandhi தவெக பக்கம் போறதுன்னு முடிவு எடுத்திருந்தாருன்னு வச்சுக்குவோம், ஃபார் that matter. அப்படின்னா அவருக்கு ஆல் இந்தியா லெவல்ல ஒரு பெரிய சப்போர்ட் வந்து அடிவாங்கும். அதுல வந்து திமுக எம்பிக்களோட அந்த ஷவுட்டிங் வாய்ஸ் இல்லாம சமாளிக்க முடியாது. வெறும் காங்கிரஸ் 99 எம்பிக்களை வச்சு சமாளிக்க முடியாது பிஜேபியை. 2029 தேர்தல் அதுக்கும் சேர்த்து தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியில போறதுங்கிறது கொஞ்சம் கடினம். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு சின்ன பிளவு ஏற்படும். தவெகவை விரும்புகிறவர்கள் அப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேயே தொடர்கிறது அப்படின்னு முடிவெடுத்தால் அவங்க வந்து தவெக பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு பக்கம் பாமக உள்ள வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வெளியேறுவோம் அப்படின்னு. இந்த குழப்பத்தை எப்படி திமுக சமாளிக்கும்?
டாக்டர் ராமதாஸுக்கு திமுக கூட்டணியில இடம் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. அப்போ திருமாவளவன் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டு டாக்டர் ராமதாஸை உள்ள கொண்டு வர்ற ஐடியாலாம் திமுக இல்ல. திருமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப அழுத்தி சொல்றதுக்கு இன்னொரு காரணம் நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீட்டு வேணும்னு ஒரு எண்ணம் தான். அது தப்பு இல்லைங்க. திமுகவும் அதெல்லாம் மனசுல வச்சுட்டு இருக்கோம். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி விட்டு போயிருங்கன்னா வேற வழியே இல்லைன்னா போங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு கட்சி வேணுங்கிறதுக்காக நம்ம கட்சியை நம்ம தியாகம் பண்ண முடியாதுல்ல.
இல்ல, இப்ப ஆக்சுவலி விசிகாவை விட வந்து காங்கிரஸ் மேலலாம் பெரிய பற்று கிடையாது திமுக.
இல்ல பற்று இல்லைங்க, காங்கிரஸ்ல சில அட்வான்டேஜ் இருக்கு.
உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு கிறிஸ்டியின் அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் கிறிஸ்டி.
திமுக காங்கிரஸ் கூட்டணி நாளுக்கு நாள் என்னதான் நடக்கிறது? காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய RS Bharathi, அமைச்சர் ராஜகண்ணப்பன் உட்பட நிறைய பேர் கொஞ்சம் கோபமாவே கருத்துக்களை வெளியிடுறாங்க. எப்பவுமே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது கிடையாது, என் கூட்டாட்சிங்கிறதுக்கே வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி RS Bharathi சொல்றாரு. அமைச்சர் ராஜகண்ணப்பன் சொல்றாரு, 4-5 பேர் உட்கார்ந்துகிட்டு கோபத்தை கலப்புறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை பேசுறாங்க. எப்படி பாக்குறீங்க?
திமுக காங்கிரஸ் கூட்டணியில குழப்பம் என்ன அப்படின்னா, அவங்க ரொம்ப முன்கூட்டியே வந்து தேர்தல் பங்கீட்டு குழு, பேச்சுவார்த்தை குழு அமைச்சது தான். அது டிசம்பர்ல பொதுவாக அமைக்கிறது இல்லைங்க. எப்போ வந்து தேர்தல் தேதி அறிவிப்பாணை வருதோ அதை ஒட்டி அமைப்பதுதான் வழக்கம். காரணம் என்ன அப்படின்னா, அதுல கட்சிகளுக்குள்ள உட்கட்சிக்குள்ள பிரச்சனைகள் வரும். ரொம்ப முன்கூட்டியே நம்ம அறிவிச்சோம் அப்படின்னா அந்தந்த தொகுதிகளுக்கு சில பேருக்கு அதுல ஆஸ்பிரேஷன்ஸ் இருக்கும், சில பேருக்கு கூட்டணி கட்சியை பிடிக்காது. சரி, இப்போ ஒன்றும் இல்லைங்க, தேமுதிக ரிஷிவந்தியம் விருதாச்சலம் ரெண்டு தொகுதியும் அவங்க விரும்புறாங்க. ரீசன் இருக்கு, ஏன்னா விஜயகாந்தோட தொகுதி.
இப்போ தேமுதிக திமுக கூட்டணிக்கு வரதா வச்சுக்கோங்க. ஏற்கனவே அங்க ஒரு தொகுதியில காங்கிரஸ் எம்எல்ஏ, இன்னொரு தொகுதியில திமுக மாவட்ட செயலாளரே எம்எல்ஏ. அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் பெரிய குழப்பம் வந்துடும். நீங்க இப்பவுமே அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா, ஒரு சின்ன உதாரணத்துக்கு தான் நான் சொல்றேன். இப்படி நிறைய தொகுதிகள் இப்படி இருக்கும். அதாவது கூட்டணி கட்சி ஏதோ வேற ஒரு கூட்டணி கட்சி வர்றதுலயே உட்கட்சி குழப்பங்கள் வரும், வேலை பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் மனதில் கொண்டு எப்போதுமே கடைசி நேரம், அதாவது அதுக்கு பிறகு வேற மூச்சு விடுறது கூட நேரம் இருக்கக்கூடாது. அப்படியான சூழ்நிலையில் தான் வந்து இந்த தொகுதி பங்கீட்டு குழு, அதாவது எண்ணிக்கை எவ்வளவுன்னு சொல்றது. ஆனா பிராக்டிக்கலா எண்ணிக்கை எவ்வளவுங்கிறத முதல்ல டிசைட் பண்ணிடுவாங்க. கட்சியோட மேலிடம் வந்து தலைமை ஓரளவுக்கு இண்டிகேட் பண்ணிடுவாங்க. இப்போ இங்க வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி 2024 மக்களவை தேர்தலில் இருந்திருக்கு. அப்ப மக்களவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஒரு கிட்டத்தட்ட 10 சீட்டு, 10 சீட்னா சட்டமன்றத்துல 60 தொகுதி. அப்போ நீங்க 60 தொகுதி எதிர்பார்த்திடக்கூடாது என்று அந்த 10 தொகுதி கொடுக்கும் போதே எங்களால் இவ்வளவுதாங்க முடியும், இத்தனை கட்சிகள் இருக்கு, நாங்க 170 தொகுதியில நிக்கணும் அப்படி திமுக தலைமை இண்டிகேட் பண்ணியிருக்கோம். இவ்வளவுதான் 25 தொகுதி 26 தொகுதின்னு இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
காங்கிரஸ் கட்சியில இருக்கிற கீழ்மட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் இல்ல ஈவன் எம்பி எம்எல்ஏக்கள் ஃபார் that matter, அவங்களுக்கு தவெக ஆப்ஷன் வந்த உடனே திடீர்னு ஒரு ஆசை, இல்ல தாவேக்காவோட போனா நமக்கு வந்து சில வாய்ப்புகள் இருக்கு. அவங்க சொந்த தொகுதி கணக்கு கூட இருக்கும் அதுல. இப்ப நம்ம தொகுதியில தவெக இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, அப்ப நமக்கு அது கட்சியை வளர்க்கிற வாய்ப்பு இருக்கு. இது தனிப்பட்ட ஆசை. ஆனா பொதுவா இதுல வந்து எப்போதுமே கூட்டணி டிசைட் ஆகாது. எப்படி ரிஷிவந்தியம் விருதாச்சலம் தொகுதிக்கு தனிப்பட்ட ஆசைகள் வந்து அதை அந்த கூட்டணி அமைவதையோ இல்ல அந்த கூட்டணிக்கு இந்த தொகுதிகள் ஒதுக்கப்படுவதையோ தவிர்க்க முடியாதோ அப்படித்தான் தேர்தல் அரசியலே இப்படித்தாங்க.
ஓகே.
பெரிய அளவுக்கு வேலை பார்த்திருப்போம், கூட்டணி கட்சிக்கு போயிடும் தொகுதி, அதுக்காக கட்சியை விட்டெல்லாம் மாறிட முடியாது. அப்போ காங்கிரஸ் கட்சியில எழும்புகிற குரல்களுமே அவங்க அவங்க அவங்கவுங்க சொந்த விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க, அவ்வளவுதான். rahul gandhi இன்னைக்கு அவரு முடிவெடுக்கணும். அதாவது மாவட்ட செயலாளர்கள் லெவல்ல கூடுறாங்க, கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள். அப்ப ஏதோ ஒரு முடிவு எடுப்பாரு. அந்த முடிவு முதல்ல எடுத்திருப்பாரு. ஆனாலும் மாவட்ட தலைவர்களை எல்லாம் கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணி முடிவு எடுத்தோம். சரி, நேர்காணல் நடத்துறோங்க, இன்னாருக்கு டிக்கெட்டுங்கிறது 90% முடிவாயிரும், பிறகு எதுக்கு நேர்காணல் நடத்தணும்?
ஆமா.
அதெல்லாம் வந்து ஒரு அரசியல் ஃபார்மாலிட்டி மாதிரி தான். அப்படி கூட நடத்தலைன்னா என்ன, ஒரு ப்ரொசீஜர் மாதிரி.
ஒரு ப்ரொசீஜர் மாரி.
அப்ப rahul gandhi அந்த முடிவு எடுத்திருப்பாரு. இப்ப rahul gandhi தவெக பக்கம் போறதுன்னு முடிவு எடுத்திருந்தாருன்னு வச்சுக்கோ, ஃபார் that matter. அப்படின்னா அவருக்கு ஆல் இந்தியா லெவல்ல ஒரு பெரிய சப்போர்ட்டை வந்து அடி வாங்கும். இப்போ ஒரு பார்லிமெண்ட்ல பிரச்சனை, இப்போ சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனையை நம்ம பார்க்கிறோம்.
அதுல வந்து திமுக எம்பிக்களோட அந்த ஷவுட்டிங் வாய்ஸ் இல்லாம சமாளிக்க முடியாது. வெறும் காங்கிரஸ் 99 எம்பிக்களை வச்சு சமாளிக்க முடியாது பிஜேபியை. அது போக தேர்தல் 2029 தேர்தல், அதுக்கும் சேர்த்து தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. எனவே இந்த சலசலப்பு வந்து அநேகமாக இன்னும் ஓரிரு தினங்கள்ல முடிஞ்சிரும் தான் நான் நினைக்கிறேன். திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியில போறதுங்கிறது கொஞ்சம் கடினம். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு சின்ன பிளவு ஏற்படும். தவெகவை விரும்புகிறவர்கள் அப்போ காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேயே தொடர்கிறது அப்படின்னு முடிவெடுத்தால் அவங்க வந்து தவெக பக்கம் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிதான் நான் இதை பார்க்கிறேன்.
ஓகே. இன்னும் 65 நாட்கள் தான் தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிர்வாகிகளும் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க பாஜகல. தேர்தல் தேதி கிட்டத்தட்ட எப்ப எதிர்பார்க்கலாம்?
கரெக்ட் தான். அதாவது நமக்கு வந்து போன தடவை தேர்தல் தேதி என்ன வந்ததோ அதை ஒட்டி தான், அதாவது ஏப்ரல் மாதம் முதல் வாரத்திலிருந்து ஒரு 15 தேதிக்குள் தேர்தல் தேதி. ஒரே ஒரு சிக்கல் தான், முன்னாடி நமக்கு எஸ்ஐஆர் ப்ராசஸ் கிடையாது. இப்போ எஸ்ஐஆர் ப்ராசஸ், எஸ்ஐஆர் ப்ராசஸ்னா இறுதி வாக்காளர் பட்டியல் பப்ளிஷிங் 28ஆம் தேதி வாக்குல தான் வெஸ்ட் பெங்காலுக்கு பப்ளிஷ் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
எஸ்.
தமிழ்நாட்டுக்கு வேணா அதுக்கு முந்தைய பப்ளிஷ் ஆகலாம். ஆனாலும் தேர்தல்கள் வந்து ஒன்னா வருது. வெஸ்ட் பெங்கால், கேரளா, தமிழ்நாடு எல்லாம் சேர்த்து வருது. அப்போ ஒரே அறிவிப்பாணை தான் வர முடியும். வெஸ்ட் பெங்கால்ங்கிறது ஒரு 5 கட்ட 7 கட்ட தேர்தல். அந்த முதல் கட்டம் எப்போ நம்ம அனௌன்ஸ் பண்றோமோ அன்னையிலிருந்து நடத்தை விதி அமலுக்கு வந்துடும். அப்ப அதுக்கு முந்தி வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் பப்ளிஷ் பண்ணியிருக்கணும். அப்போ பிப்ரவரி 28 வெஸ்ட் பெங்கால்ல இறுதி வாக்காளர் பட்டியல் பப்ளிஷ் பண்ணா ஏப்ரல் மாதம் அந்த 7ஆம் தேதியிலிருந்து 12, 13ஆம் தேதிக்குள்ள நம்ம வாக்கு பதிவை எதிர்பார்க்கலாம். அதுல ஏதாவது டிலே ஆனா இது சில தினங்கள் டிலே ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. மோடி அவர்களோட ப்ரோக்ராம் அது ஏற்கனவே டிசைட் பண்ண டேட்டை தாண்டி போகுது. தேர்தல் தேதி அறிவிப்பாணையை ஒட்டி தான் அது மாற்றப்படுகிறதுன்னு நான் அப்படிதான் யூகிக்கிறேன். அமித்ஷா ப்ரோக்ராம் மட்டும் நடக்கிறதா இது வரைக்கும் சொல்றாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை விஜய், அடுத்த நாள் வந்து அமித்ஷா, இது ரெண்டு கிளாஷ் ஆகிற மாதிரி இருந்துச்சு.
ஓகே.
ஒருவேளை விஜய் ப்ரோக்ராம் தள்ளி விடுவாங்களோ அப்படின்னு கூட நான் நினைச்சேன். ஆனா இல்லைன்றாங்க நம்ம நண்பர்கள் வந்து, அதெல்லாம் இல்லைங்க, அடுத்தடுத்து சேலத்துல வந்து 2 நிகழ்ச்சிகள், ரெண்டுமே பெரிய நிகழ்ச்சிகள். அதை ஒட்டி தேர்தல் நடவடிக்கைகளும் வந்து துரிதப்படும். எல்லா கட்சியும் வந்து பெரிய அளவுக்கு துரிதப்படும். முதலமைச்சரும் சில அறிவிப்புகள் வச்சிருக்காரு. ஏன்னா பிப்ரவரி 17 நமக்கு இடைக்கால பட்ஜெட். அப்போ அதை ஒட்டி அவர் சில அறிவிப்புகள் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக வந்து பீகார் மாடல், அதாவது 10,000 ரூபா 2 மாசத்துக்கு முன்னாடி பெண்களுக்கான கடன் உதவி அறிவிச்சாங்க. அதே மாடல்ல வந்து தமிழ்நாட்டிலையும் பெண்களுக்கான கடன் உதவி திட்டம் ஒன்று அறிவிக்கப்பட இருக்கிறது.
அதுக்கு
பிஜேபி வாய்ப்பு இருக்கு, பிஜேபியும் அதை வந்து எதிர்பார்க்குது. ஸோ மோடியும் ஏதாவது ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். அப்போ மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துச்சுன்னா அது கொடுக்க முடியாதுங்க. அப்ப அதை ஒட்டி இது மாறும்.
ஓகே.
சில தினங்கள், ஓரிரு தினங்கள் மாறும். இப்படிதான் பொதுவான டாக் வந்து பெரிய சர்க்கிள்ல இதுதான் இருக்கு.
கண்டிப்பா. இப்போ திருமாவளவன் அவர்கள் வேற தொடர்ந்து பேசிட்டே இருக்காரு. ஆளும் கட்சிக்கு எதிராகவும் சொல்றாரு, சில இடங்கள்ல சொல்றாரு அதிக தொகுதிகள் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு பக்கம் பாமக உள்ள வந்துச்சு அப்படின்னா இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னும் போது ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, நிச்சயமாக வெளியேறுவோம் அப்படின்னு. இந்த குழப்பத்தை எப்படி திமுக சமாளிக்க போகுது?
டாக்டர் ராமதாஸுக்கு திமுக கூட்டணியில இடம் இருக்கிற மாதிரி தெரியலைங்க. என்னன்னா இப்போ தேர்தல் ஆணையத்தோட நேற்றைய சப்மிஷன்ஸ் பார்த்தா பழைய ஆவணப்படி அன்புமணி தலைமையில் தான் பாமக, அன்புமணி தலைமையிலான பாமக தான் மாங்கனி சின்னம். இப்போ இதை வந்து அப்போஸ் பண்ணி மாம்பழ சின்னத்தையோ இல்லை மாம்பழ சின்னத்தை தங்களுக்கோ இல்லை முடக்கி வைக்கவோ டாக்டர் ராமதாஸ் தரப்பால முடியாது. Simply not possible. ஏன்னா டைம் இல்லை. இப்ப நீங்க என்ன பெட்டிஷன் தேர்தல் ஆணையத்துக்கு போட்டாலும் அவங்க நாங்க எஸ்ஐஆர்ல பிஸியா இருக்கோம், தேர்தல் அறிவிப்பாணையில பிஸியா இருக்கோம்னு தான் சொல்லுவாங்க. ஒரு யூஸும் கிடையாது. அப்போ டாக்டர் ராமதாஸ் தரப்பு என்பது ஓரிரு முன்னாள் எம்எல்ஏக்கள் மற்றும் குரூப் ஆஃப் ஆஸ்பிரன்ட்ஸ், இவ்வளவுதான். அமைப்பு இல்லை. அமைப்பு இல்லைங்கிறது பெரும் ப்ராப்ளம். ஏன்னா திருப்பி பூத் கமிட்டி போடுறது எல்லாத்துலயும் அந்த பிரச்சனை வரும். அப்போ திருமாவளவன் வேண்டான்னு முடிவு எடுத்துட்டு டாக்டர் ராமதாஸை உள்ள கொண்டு வர்ற ஐடியால திமுக இல்லை. முதல்ல வந்து அவங்க நினைச்சிருப்பாங்க, ஏன்னா ரெண்டு பேருக்கும் போட்டி இருக்கு, ஏதோ ஒரு வகையில மாம்பழ சின்னம் முடங்கும், பாமக ராமதாஸுக்கு தான் அப்படின்னு அது ஓடும்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப அது இல்லைன்னு, அப்போ நேற்றுல இருந்து அது இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்படி கூட நீங்க வச்சுக்கிடலாம். அப்ப இப்ப வந்து ராமதாஸ் அவர்கள் வேண்டான்னு முடிவு பண்ணி திருமா ராமதாஸ் வேணும்னு முடிவு பண்ணி திருமா வேண்டான்னு முடிவு பண்ண மாட்டாங்க. ராமதாஸும் திருமாவும் கோ எக்ஸிஸ்ட் பண்ணலாம். அதான் செல்வ பெருந்தகையோட ஆசை. அதுதான் அவர் சொல்றாரு. அவங்க கூடிய இவங்க ஏத்துனாங்க, இவங்க கூடிய அவங்க ஏத்துனாங்கன்னா அது எப்ப ஏத்துனாங்க, அதுல எத்தனை வருஷம் ஆகி போச்சு, இப்ப அப்படி ஏத்திட்டு இருக்க முடியுமா? அவரோட ஆசையா அவர் சொல்றாரு. வாய்ப்பு இல்லை, திமுக தலைமை சும்மா தான் இருக்கு.
ஓகே.
திருமாவை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப அழுத்தி சொல்றதுக்கு இன்னொரு காரணம் நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சீட்டு வேணும்னு ஒரு எண்ணம் தான். அது தப்பு இல்லைங்க. ஒரு கட்சி வளரணும்னா பிறகு அதிக சீட்டு வாங்கி தானே வளர முடியும். ஆனா கொடுக்க முடியுமாங்கிறதான் கேள்வி. திருப்பி அதே பழைய கணக்கு தான். 170 சீட்ல திமுக நிற்கும் போது 64 சீட்டு தானே கொடுக்க முடியும். காங்கிரஸுக்கு 24 25 சீட்டு போயிரும்ல.
அப்ப மிச்சம் தானே இருக்கு.
ம், ம், ம்.
மிச்சத்துல எவ்வளவு கொடுத்துட முடியும்? 6-6 சீட்ல கொஞ்சம் கட்சி இருக்குங்க, 3 சீட்ல ஒரு கட்சி இருக்கு, அப்புறம் எல்லாம் 2 சீட்டு 1 சீட்டு கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா 64 முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சது. அப்படிங்கும்போது அதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. கிட்டத்தட்ட பழைய 2021 தேர்தலில் என்ன தொகுதி பங்கீடோ அதே தொகுதி பங்கீடு தான் 2 கட்சியிலுமே இருக்கு.
ஓ.
தேமுதிக மட்டும்தான் இப்போ இதுல, தேமுதிகவும் மக்கள் நீதி மய்யமும் புதிய வரவு, போன தடவை கிடையாது. அப்ப மக்கள் நீதி மய்யத்துக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்க முடியும்? கமலுக்கு ஒரு சீட்டு எம்பி சீட்டு கொடுக்கும்போதே பேசியிருப்பாங்க. ஏன்னா அப்பவுமே தெரியும் 2026 தேர்தல் வரப்போகுதுன்னு தான் தெரியுமே. காங்கிரஸுக்கு 24ல தொகுதி பங்கீடு பண்ணும் போதே தான் பேசியிருப்பாங்களே. ஏன்னா 1.5 வருஷத்துல தேர்தலை வச்சுட்டு எப்படி அதை பேசாம இருப்பாங்க?
கண்டிப்பா.
எப்பவுமே ஒரு ராஜ்யசபா தேர்தலுக்கு சீட்டு கேட்கறாங்க, உள்ளாட்சி தேர்தலுக்கு சீட்டு கேட்கறாங்க, அப்ப இது பேச மாட்டாங்களா? அதெல்லாம் பேசியிருப்பாங்க. கமலுக்கு 2 சீட்டு கொடுப்பாங்க, ஆனா கட்சியை திருப்திப்படுத்தணும். அப்ப அவரு 10 சீட்டு வேணும், 20 சீட்டு, அது கேட்கறதாங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. எங்க இருந்து கொடுக்க? கேரளா, ஆந்திரா, கர்நாடகா தான் கொடுக்க முடியும், வேற எங்க கொடுக்க முடியும்? அதுக்கெல்லாம் சுத்தமா வாய்ப்பு கிடையாது. அதிமுகலையும் வாய்ப்பு கிடையாது. பிஜேபி வந்து 50 கேட்கும், அதுக்காக கொடுத்துருவாங்களா? 50 சீட்டு கொடுத்தா என்ன ஆகுது? அதுவே தோல்விக்கு காரணமாயிரும். ஏன்னா 50 சீட்டு 50 தொகுதி ஒண்ணும் இல்லைங்க.
ஓகே.
50 தொகுதியிலையும் வந்து அதிமுக எம்எல்ஏ உட்காந்துருப்பான்ல, சிட்டிங் எம்எல்ஏ. அது மாதிரி திமுக சிட்டிங் எம்எல்ஏ உட்காந்துருப்பான்ல, வேலை பார்ப்பானா? அப்போ யாரோ ஒருத்தங்க நம்ம தொகுதியை நம்ம 5 வருஷமா போஷிச்சு வளர்த்து எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து திடீர்னு இல்ல இல்ல இவங்களுக்கு வேலை பாருங்க அப்படின்னா சரிங்கம்மா, ஆனா வேலை பார்க்க மாட்டான். இது நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ திமுகவும் அதெல்லாம் மனசுல வச்சுட்டு இருக்கோம். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி விட்டு போயிருங்கன்னா வேற வழியே இல்லைன்னா போங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
ஏன்னா ஒரு கட்சி வேணுங்கிறதுக்காக நம்ம கட்சியை நம்ம தியாகம் பண்ண முடியாதுல்ல. அதே அதிமுகவுக்கும் பிஜேபியா போகுதுன்னு வைங்க, சந்தோஷமா போச்சுன்னு விட்டுருவாங்க.
ஓகே. இல்ல இப்ப ஆக்சுவலி விசிகாவை விட வந்து காங்கிரஸ் மேலலாம் பெரிய பற்று கிடையாது திமுகவுக்கு.
இல்ல பற்று இல்லைங்க. காங்கிரஸ்ல சில அட்வான்டேஜ் இருக்கு. உதாரணமா தேசிய அளவுல இருக்கிற அட்வான்டேஜ். தேசிய அளவுல நீங்க பிஜேபியோட ஃபைட்டிங் மோடுக்கு போயிட்டீங்க, இப்ப காங்கிரஸோடய ஃபைட்டிங் மோடுக்கு போக வேண்டியது இல்லைன்னு திமுக தலைமை நினைக்கும். ஒண்ணு.
ஓகே.
கலைஞரோட ஸ்டாலின் வந்து கொஞ்சம் அவர் ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ் தான். கலைஞரா இருந்தா இந்நேரம் அனுப்பியே விட்டுருப்பாரு. அது ஒரு காரணம். இன்னொரு காரணம் அது. மூணாவது காரணம், what ever it is, ஒவ்வொரு தொகுதிக்கும் கொஞ்சம் ஓட்டு வங்கி இருக்கு, ஒரு ஓட்டு கூட முக்கியம். அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கு சில ஆயிரங்கள் இருக்கு, அதை நம்ம இழந்துட வேண்டாம். அப்புறம் காங்கிரஸோட பேரத்தை விட கூட அந்த தேமுதிக பேரம் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதெல்லாம் பல காரணங்கள் இது யோசிச்சாங்க செய்வாங்க.
விருப்ப மனுவே காத்து வாங்குது சார்.
இப்போ காத்து வாங்குதுங்க. எப்படி இருந்ததுங்க 2011ல? பயங்கரமான கூட்டம், பணம் கட்டுக்கட்டா கொண்டு வந்து கட்டினாங்க. 2016 தேர்தலே கொஞ்சம் ஸ்லோ தான் ஆச்சு. 2021 கடைசி வரைக்கும் கூட்டணி அமையாம போய் அமமுக கூட்டணி வச்ச உடனே ரொம்ப ஸ்லோவாச்சு. இப்போ வந்து முடிவை அறிவிக்காம இழுக்கும் போது ரொம்ப ஸ்லோவாகுது. என்னன்னா எப்படி வேலை பார்க்க, சரி தலைமை என்ன யாருக்கா வேலை பார்க்க, நம்ம தொகுதி நமக்கு வருமா வராதா?
யாருக்காக வேலை பார்க்கணும் அப்படின்றது தெரியல.
அதாவது 170 சீட்டு எய்ம் பண்ற திமுக அண்ணா திமுகவிலேயே குழப்பம் வருது. அப்போ 10 சீட்டு எய்ம் பண்ற தேமுதிக எவ்வளவு குழப்பம் வரும்? அப்ப 234 தொகுதிக்கும் கட்டுறது. எங்க கமல் 234 தொகுதிக்கும் விருப்பம் பண்ணுனாரு, எத்தனை விருப்பம் வந்துச்சு யோசிச்சு பாருங்க. தவெக வருதுங்க. என்ன காரணம்னா புதிய கட்சி, யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, ஆஸ்பிரண்டா இருக்காங்க. அவங்க வந்து பணத்தை கட்டி ஃபார்மை வாங்குறாங்க. அதுவே கூட்டம் இடைஞ்சலாகி கடைசியில் ஆன்லைன்ல வாங்குன்னு சொல்லியாச்சு. அது ஒரு நாளோட முடிஞ்சு போச்சு ஜோலி. இருக்கிறதுல வந்து திமுக அண்ணா திமுக மேஜர் பார்ட்டி, அவங்க பார்த்து கொடுக்குற சீட்டு தான். வேண்டான்னு முடிவு பண்ணா வேணான்ட்டு போக வேண்டியது, அவ்வளவுதான். அதை தாண்டி வேற வழி.
ஓகே. கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் பேசணும். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.